ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Induraj samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் அப்பள குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் சுடேறினதும் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு கடுகு, பட்டை, சோம்பு, லவங்கம் சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா மசாலாவை வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போனதும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் இதோட நம்ம பொரித்து வச்சுருக்க அப்பளத்தை எடுத்து போட்டுட்டு குழம்புல நல்லா நனையிற மாதிரி அப்பளத்தை லைட்டாக அமுத்தி விடுங்க. அவ்வளோதாங்க, அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.